Absher அப்ளிகேஷனில் எப்படி மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணுறது, அதுவும் மொபைல்லேயே அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நிறைய தொடர்ந்து ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. சவுதி அரேபியாவில் என்னென்ன பெனிஃபிட்டான விஷயங்கள் இருக்குதோ அது எல்லாத்தையும் நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். ஸோ நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ எப்படி Absher அப்ளிகேஷனில் மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நீங்கள் முதல்ல என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, உங்களோட நஃபாத் அப்ளிகேஷனுக்குள்ளே போங்க.
கைஸ், இப்போது நீங்கள் நஃபாத் அப்ளிகேஷனுக்கு போங்க. நான் இப்போ உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு நீங்கள் இந்த செட்டிங்ஸ் பாருங்கள் இருக்குது, இதை கொடுத்து லாக் அவுட் பண்ணுங்கள். லாக் அவுட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் தான் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் வந்துட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, லாகின் கொடுக்காம செட்டிங்ஸ் கொடுங்க. செட்டிங்ஸில் பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ கீழே ஸ்கொயர் பண்ணி பார்த்துக்கலாம். பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் இருக்குது ஃபஸ்ட் இதில் பாருங்கள் அப்சர் செல்ஃப் சர்வீஸ்ன்னு இருக்குதுல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் பாருங்கள் அப்டேட் டிஜிட்டல் நம்பர் அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட இக்காம நம்பர் கேட்கும். இக்காம நம்பரை என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஓகே கொடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கேட்கும். அதாவது புதுசாக என்ன நம்பர் மாற்றுறீங்களோ அதை கேட்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த நம்பருக்கு ஓடிபி வருமோ அதை கொடுக்கணும் கன்ஃபார்மாக. ஸோ நம்பர் நான் என்டர் பண்ணுறேன். என்டர் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், நெக்ஸ்ட்டு கொடுத்து முடிச்சிட்டேன். அடுத்த பேஜ் வந்துட்டு ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஓடிபி வரும். எந்த நம்பரை என்டர் பண்ணீங்களோ அந்த நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நஃபாத்துக்குள்ளே போவோம். உள்ளரிக்கு போனதுக்கப்புறம் உங்களோட ஃபேஸ் வெரிஃபிகேஷன் கேட்கும். இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்து உங்களோட ஃபேஸை வந்து என்டர் பண்ணுங்கள். ஸோ அதை கிளிக் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட நம்பர் மாறிடும்.
அப்சரில் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணியாச்சு. 10 நிமிஷம் சென்று செக் பண்ணி பார்க்க சொல்கிறாங்க. இதே மாதிரி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், 10 நிமிஷத்தில் நம்பர் மாறிடும்.
கைஸ், எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்துட்டிங்களா? இது மாதிரி தான் Absher அப்ளிகேஷனில் மொபைல் நம்பரை சேஞ்ச் பண்ணணும். உங்களோட ஃப்ரெண்டு யாருக்கும் தெரியலை, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை யாரும் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் எதுவும் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.